அஸ்லாம் வலைக்கும் மரணத்திற்கு பிறகு நம்முடைய நிலை எப்படி இருக்கும் என்பதை பற்றி ஒரு முக்கியமான ஹதீஸ் மூலம் தெரிந்து கொள்ளலாம் ஒரு மனிதன் அடக்கம் செய்யப்படும் போது அவனுடைய கப்பர் அவனிடம் பேசும் அது என்ன சொல்லும் தெரியுமா முழு வீடியோவையும் பார்க்க விடாமல் ஷைத்தான் உங்களை தடுப்பான் இந்த வீடியோவிற்கு ஒரு லைக் கொடுத்து அல்லாஹ் அக்பர் என்று கமெண்ட் செய்து நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்வதன் மூலம் ஷைத்தானை தோல்வியடையச் செய்வோம் ஓ மனிதனே நீ என்னை பற்றி மறந்துவிட்டாய் நான் தான் உன் கடைசி வசிப்பிடம் நான் தனிமையின் வீடு நான் மண்ணின் வீடு நான் புழுக்களின் வீடு நான் உனக்கு சொர்க்கத்தின் ஒரு தோட்டமாகவோ அல்லது நரகத்தின் ஒரு பள்ளமாகவோ இருப்பேன் ஆம் நாம் வாழும் ஒவ்வொரு நொடியும் நம்முடைய செயல்கள் அனைத்தும் நம்முடைய அடக்க ஸ்தலத்தை தீர்மானிக்கிறது நாம் நல்ல அமல்கள் செய்தால் நம்முடைய கப்பர் நமக்கு நிம்மதியான ஒரு இடமாக இருக்கும் ஆனால் பாவங்களில் மூழ்கி வாழ்ந்தால் அது ஒரு கொடூரமான இருண்ட இடமாக மாறும் இதை பற்றி நபிசல்லாஹு அலஹிவசலாம் அவர்கள் கூறினார்கள் ஒரு நல்ல மனிதன் அடக்கம் செய்யப்பட்டால் அவனுடைய கபர் விசாலமாகி வெளிச்சத்தால் நிரம்பும் ஒரு கெட்ட மனிதன் அடக்கம் செய்யப்பட்டால் அவனுடைய கபர் அவனை நெருக்கும் என்று குறிப்பிட்டுள்ளார்கள் எனவே அல்லாஹுக்கும் அவன் தூதருக்கும் கட்டுப்பட்டு நல்ல அமல்களை செய்து நம்முடைய மறுமை வாழ்வை ஒளிமயமாக்க முயற்சிப்போம்